அன்புள்ள விஜய் அண்ணா ஒருத்தர் போட்டிருக்காரு, அதனுடைய தமிழாக்கம். மிகுந்த மரியாதையுடனும் கட்சியின் வளர்ச்சி மற்றும் தமிழ்நாட்டிற்கான உங்கள் பார்வைக்கான ஆழ்ந்த அக்கறையுடனும் இந்த கடிதம் எழுதப்படுகிறது. மூணு பக்கம் கடிதம் ஆங்கிலத்தில் எழுதியிருக்காங்க. ஜான் ஆரோக்கியசாமியின் தலைமையும் ஆலோசனைகளும் ஆலோசனைகள் தொடர்ந்து ஏற்பட்ட தந்திர மற்றும் அமைப்புசார் தோல்விகளை உங்கள் கவனத்தில் கொண்டு வருவது இதன் நோக்கம். கடந்த சில மாதங்களில் அவர் எடுத்த தீர்மானங்களும் நடவடிக்கைகளும் டிவிகேயின் உள்ளமைப்பை பலவீனப்படுத்தி பொதுமக்களிடம் நம்பகத்தன்மையையும் தொண்டர் மனோபலத்தையும் மனோபலத்தையும் பாதித்துள்ளது. இதன் தீவிரத்தை காட்டும் முக்கிய அம்சங்கள் பின்வருமாறு. ஸ்ட்ராட்டஜி, முக்கிய தந்திர அமைப்பும் அது அது சார்ந்த தோல்விகளும். கட்சியின் பெயரை தமிழில் அதன் உத்தியோகபூர்வ தொடக்க விழாவில் தவறாக எழுதப்பட்டது. தமிழக வெற்றி கழகம் அப்படின்றதுல அது எந்த தொழில்முறை அரசியல் ஆலோசகரும் அனுமதிக்காத மிகப்பெரிய தவறு. இது ஆராய்ச்சி மற்றும் தகவல் பரிமாற்ற குழுவின் குறைபாட்டை வெளிப்படுத்தியது. கிளை பூத்து கூட்டங்களில் தெளிவும் சரியான தொடர்ச்சியும் அமைப்பும் இல்லை. எதுக்கு இந்த கூட்டம் நடத்துறீங்க, என்ன பண்றீங்கன்றது இல்லை. சும்மா ஆளுக்கு பத்து நிமிஷம் ஏதோ பேசிட்டு போனாங்களா. அது பரந்தூர் விஜயம் பர முழுமையாக தவறாக திட்டமிடப்பட்டு சரியான பிரச்சாரம் இல்லாமல் அரசியல் ரீதியாக வீணான முயற்சியாக மாறியது. கிளை மற்றும் உள்ளூர் குழுக்கள் இன்னும் ஸ்கெலட்டன் லெவலில் தான் இருக்குன்றாப்புல.
ஓ, என்ன அது தோள்கள் போர்த்தப்படலை.
தோல் சாதா இது எதுவுமே இல்லை. இது தளத்தில் திட்டமிடல் மற்றும் அதிகார பங்கீட்டுடைய பற்றாக்குறையை வெளிப்படுத்துகிறது அப்படின்னு. இது கட்சியின் ஸ்ட்ராட்டஜி மற்றும் அதோடைய செயல்பாட்டில் உள்ள ஆழமான அந்த மேலாண்மை குறைபாடுகளை நம்பிக்கையும் இன்மையும் கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இது முதல் பக்கம். ரெண்டாவது பக்கம், பரந்தூர் பற்றி நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். பரந்தூரில் போயிட்டு பரந்தூரை பற்றி மட்டும் பேசினார். அங்கே போய் உக்காந்து அந்த மக்களை கூப்பிட்டு அவங்கள ஆலோசனை கேட்டுட்டு இவர் கொஞ்சம் உள்வாங்கிட்டு பேசியிருக்கணும். ரெண்டாவது, பரந்தூரில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் பேசுகிறவர் தமிழ்நாட்டு பிரச்சனையும் பேசியிருக்கணும். இதிலெல்லாம் பேசலைன்னு சொன்னோம்.